அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. நம்ம கேலண்டரில் பார்க்குறப்ப இன்றைக்கி வெறும் செவ்வாய்க்கிழமை தானேன்னு தோணும். ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில் நமக்கு பிரதோஷம் வந்திருக்கு. கூடுதலாக அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்கு. அதைவிட விசேஷமாக திரிபுஷ்கர யோகம், அதாவது எதையுமே நம்ம திருப்பி திருப்பி செய்யக்கூடிய அந்த ஒரு யோகம், நல்ல விஷயங்கள் நம்ம இந்த நாட்களில் பண்ணோன்னா நிச்சயமாக பலவித நன்மைகள் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்துக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ருணமாக இருந்தாலும், கடனாக இருக்கட்டும், தீராத நோயாக இருக்கட்டும், கர்ம வினைகளாக இருக்கட்டும், அதை தீர்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நம்ம இந்த செவ்வாய்க்கிழமைக்கான அந்த ஒரு விஷயங்களோடு நம்ம சேர்ந்து பண்ணுறப்ப நிச்சயமாக பலவித நன்மைகள் குடும்பத்துக்கு நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். இன்றைக்கி ருண விமோசன பிரதோஷ நாள், அதாவது நாளைக்கு நமக்கு மகாசிவராத்திரி இருக்குது. இன்றைக்கி மாலையில் நமக்கு வந்திருக்கக்கூடியது அபிஜித் நட்சத்திர நேரம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி திரிபுஷ்கர யோகம், இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரே நாளில் வந்திருக்கிறது வந்து இந்த நாளை நம்ம எந்த வித வழிபாடுகள் சின்னதாக ஒரு தீபம் ஏற்றினா கூட நமக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுகின்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் செஞ்சாலே போதுங்க, பலவித நன்மைகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து மாலையில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள். நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுகள் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரிக்கும் பதிவுகள் கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக அந்த பதிவை போய் பார்த்துக்கோங்க. இப்போ இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளைக்கு நமக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ருண விமோசன பிரதோஷ நாள். இந்த பிரதோஷ நேரங்கிறது நாலரை மணிலேருந்து நமக்கு ஆறு மணி உள்ள ஒரு நேரம். இப்போ நம்ம மாலையில் நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கிறவங்களால நம்மளால் செய்ய முடியும். இப்போ ஆஃபீஸ்க்கெல்லாம் போயிட்டோமா அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய செவ்வாய் ஹோரை, ஏன்னா முருகப்பெருமானுக்கு நம்ம இன்றைக்கி பண்ண போகிற முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய எப்படிப்பட்ட ருணமாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், கர்ம வினைகள், இது எல்லாம் தீருவதற்காக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால செவ்வாய் ஹோரையில் நம்ம இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம். அப்படி இப்போ ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க இந்த எட்டு டு ஒம்பது அங்கிற அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு. துவரம்பருப்பு வச்சு நம்ம நிறைய வந்து ஒரு பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு வந்து கூடுதலான விசேஷம் என்னென்னா, நம்முடைய இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவதற்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷனால் நம்ம கரெக்டாக சரியான முறைப்படி நம்ம வழிபட்டுட்டாலே போதும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது வந்து திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு, பெருமாளுக்கான ஒரு நட்சத்திரம். அப்படி இந்த எல்லாமே, அதாவது பெருமாளுடைய அனுகிரகமாக இருக்கட்டும், முருகப்பெருமானுடைய அனுகிரகமாக இருக்கட்டும், சிவனுக்கான அனுகிரகம், இப்படி முப்பெரும் நமக்கு அந்த கடவுள்களுடைய அருள் வந்து ஒரு சேர கிடைத்துள்ள அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. அதனால தான் இந்த ஒரு வழிபாடுகளை வந்து நம்ம பண்ண சொல்கிறது. ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பித்தளை தட்டு இருந்தால் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம சமையலுக்கு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புதுசாக தான் நீங்கள் வாங்கி பிரித்து ச சுவாமிக்கு வைக்கணும்னு தேவையில்லை. வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற அந்த டப்பாலேருந்து எடுத்து ஒரே ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்துட்டு இன்றைக்கி வரக்கூடிய அந்த பிரதோஷ நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ பண்ணலாம். எதற்காக இப்படி செவ்வாய்க்கிழமையில் நம்ம இந்த இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம இப்படி பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே செவ்வாய் பகவான், அதாவது அங்காரக பகவானுக்கு வந்து என்ன ஒரு விசேஷம்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, வியாதிகள் தீர்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு கிரகமே வந்து அங்காரக பகவான் தான். அவருக்குரிய விசேஷமான கடவுள் தான் முருகபெருமான். அதனால தான் இப்படி முருகபெருமானுக்கு உரிய அந்த தானியம், செவ்வாய்க்கு உரிய தானியமான நம்ம துவரம்பருப்பை வச்சு நம்ம சொல்ல போகின்ற ஒருவரி சிவ மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை நம்ம இன்னைக்கு மாலையில் பூஜையில் தீபம் மட்டும் ஏற்றுட்டு நூற்றி எட்டு முறை ஆத்மார்த்தமாக மனசார உங்கள் கையில் அந்த துவரம்பருப்பை வச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி பாருங்களேன். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் ருண முக்தீஸ்வராய நமக, ஓம் ருண முக்தீஸ்வராய நமக. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம நூற்றி எட்டு முறை இன்றைக்கி கண்டிப்பாக ஜபிக்கணுங்க. ஒரு பத்து முறை, இருபது முறை, இருபத்தேழு முறை அந்த கணக்கெலாம் இருக்கக்கூடாது. நூற்றி எட்டு முறை நீங்கள் கையில் ஏதாவது கவுண்டிங்க்கு பூவோ ஏதாவது வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். நமக்கு சொல்லுவதற்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் தான் போதும். ஆனால் ஆத்மார்த்தமாக இந்த ஒரு மந்திரத்தை பிரதோஷ நேரத்தில் சொன்னீங்கன்னா கூடுதலான விசேஷம். அப்படி இல்லாமல் பதிவை தாமதமாக தான் பார்த்தோன்னா ராத்திரி வரக்கூடிய இந்த எட்டு டு ஒம்போதில் நமக்கு சிவனை நினைத்து இந்த பிரதோஷ மந்திரத்தை யார் ஒருத்தங்க சொல்லி வழிபடுறோமோ கண்டிப்பாக உங்களுடைய எப்படிப்பட்ட கடனும் ரோகங்களும் நிச்சயமாக குணமாகும். அதே மாதிரி நமக்கு வந்து கையில் நமக்கு அந்த ஒரு பிடிக்கு ஒரு கைப்பிடி வந்து துவரம்பருப்பு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த துவரம்பருப்பை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு மட்டும் சாஸ்திரத்துக்கு அதில் துவரம்பருப்பில் பாதி எடுத்து உங்களுடைய சமையல் டப்பாவில் நீங்கள் சமைக்கிறதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பாக்கி இருக்க இதை அப்படியே பூஜை அறையிலே இருக்கட்டும். அடுத்த நாளைக்கு காலையில் அந்த துவரம்பருப்பை நீங்கள் காக்கைக்கு குருவிக்கும் நம்ம தானம் கொடுத்துடணும். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான ஒரு பரிகார முறை. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. இது வந்து எதற்காக வந்து அதுவும் நம்ம வந்து ஒன்று பிரதோஷ நேரத்தில் பண்ணலாம், இல்லாட்டி எட்டு டு ஒம்பது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நேரம். எதற்காக நம்ம அந்த ஒரு நேரத்தை சொல்லியிருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அந்த திரிபுஷ்கர யோகம் இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் தங்கமோ வெள்ளியோ, தங்கம் வெள்ளி மட்டும் கிடையாது, எந்தவித நல்ல விஷயங்கள், வேறு ஏதாவது பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை சுவாமி ரூமுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறீங்க, அப்படி எந்தவித ஒரு பொருள் நம்ம செஞ்சால் வாங்கினாலுமே இல்லை நம்ம நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணாலுமே அதை திருப்பி ஒரு ரெண்டு முறை, அதாவது மூன்று முறை வந்து நம்ம ஒரு தடவை இப்போ வாங்கிட்டோம், திருப்பி அடுத்த ஒரு ரெண்டு முறை வாங்குவதற்கான வாய்ப்புகளை வந்து அந்த நேரமும் யோகமும் நமக்கு வந்து உருவாக்கி தருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த நேரத்தில் ஒரு குண்டு மணியாச்சும் தங்கம் வாங்கணும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி தங்கம் நமக்கு வாங்க முடியாதவங்க வெள்ளி தான். ஒரு சகோதரி கூட நம்மளுடைய சமீபத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அப்போ அவங்க வீட்டில் தங்கமே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தாங்க. அந்த சகோதரி இந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கிராம் நம்ம வெள்ளி வாங்கினா கூட போதும், நமக்கு அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளி தங்கம் வாங்குகின்ற யோகமானது நிச்சயம் கூடி வருங்க. அதே மாதிரி நமக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்து கடன் வாங்கக்கூடாது, அது மாதிரி ஒரு மருத்துவ செலவுகள் பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் நெகட்டிவான விஷயங்கள், ஒரு கஷ்டம் பண் ஒரு பண செலவுகள் இது மாதிரி பண்ணக்கூடாது. அதே நேரம் நீங்கள் கடனை வந்து அடைக்கலாம். நம்ம ஒரு ஒரு ஆளுக்கு அந்த நேரத்தில் ஒரு கடன் நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னா நமக்கு திருப்பி திருப்பி அதை அடைக்கிறதுக்கான ஒரு யோகமானது நமக்கு வந்து அது கண் நிச்சயமாக தேடி வரும் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட அந்த நேரம் நமக்கு எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்று மாலை கரெக்டாக ஆறு ஐம்பதுலேருந்து ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அப்போ இடைப்பட்ட அந்த செவ்வாய் ஹோரை இருக்குது பார்த்தீங்களா, எட்டு டு ஒம்பது, அந்த நேரத்தில் எந்த ஒரு நீங்கள் அந்த நம்ம மந்திரத்தையும் சொல்லிட்டு இந்த துவரம்பருப்பு பரிகாரங்கள் பண்ணுறப்ப நிச்சயமாக நல்ல ஒரு கூடுதலான ஒரு பலன் கிடைக்கும். இப்படி எல்லா யோகங்களும் எல்லா நேரமும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த ஒரு அற்புத நாளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதனால் இப்போ நிறைய பேருக்கு வந்து தங்க நகை வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவங்க நகைச்சீட்டு போடலாம் அப்படின்னு யோசிச்சிருப்போம் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட நகைச்சீட்டெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு வெள்ளியிலே ஒரு சீட்டு போடுறீங்களா, ஒரு பாத்திர சீட்டு போடுறோம் நம்ம, அப்படி ஏதாச்சும் ஒன்று ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்று வந்து தாராளமாக சின்னதாக நீங்கள் வந்து இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் துவங்கி பாருங்கள். மாலை ஆறு ஆறு ஐம்பதுலேருந்து ராத்திரி பன்னிரெண்டு மணிக்குள்ளே உள்ள நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் தொட்டது துலங்கும். நீங்கள் திருப்பி திருப்பி நிறைய சேருவதற்கான அந்த யோகங்களை இந்த ஒரு நேரம் நமக்கு தேடித்தரும். அதனால் இந்த அற்புத நாளை நிச்சயமாக நீங்கள் யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நிச்சயமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.